ஒரு வீட்டுக்கு இன்பமோ துன்பமோ நன்மையோ தீமையோ நிலைப்படி தாண்டி தானே உள்ள வரணும். அப்போ தீய சக்திகளை வெளியேயே நிறுத்தி நல்ல சக்திகளை மட்டும் அந்த வீட்டிற்குள்ள அழைத்து வரக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது நிலப்படியில இருக்கு. அத்தனை நலன்களையும் நமக்கு தரக்கூடியது குலதெய்வம். அது நின்னு காத்து தருகின்ற இடம் நிலைவாசல். தோரணம் கட்டணும். நீங்க இந்த தோரணம் மாவிலை தோரணமா கட்டலாம். இதுக்கப்புறம் அந்த நிலைவாசலுக்கு பக்கத்துல ஒரு விளக்கேத்தி வைங்க. அதுக்கப்புறமா சாதாரணமா நம்ம வீட்டுல பூஜை செய்வோம் இல்லையா, அந்த பூஜை செய்யும் போது ஊதுபத்தி ஏத்துறோம்ல, அந்த ஊதுபத்திய பூஜை அறைக்கு மட்டும் இல்லாம நிலைவாசலுக்கும் காட்டணும். காட்டிட்டு சூடங்காட்டும் போது அதையும் நிலைவாசலுக்கு நம்ம காட்டணும். மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணிட்டு என்னன்னைக்கும் இந்த வீட்டுல நிலைத்து நீ அருள் புரியணும் அப்படின்னு குலதெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிட்டு, நமக்கு என்னைக்கும் காவல் நம்ம குலதெய்வம் தான். அந்த குலதெய்வம் வாசல்ல நின்னு நம்மளை காத்து கொடுக்கிற இடம் அப்படின்னா அது நிலைவாசல்.